வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான 2015 மாடல் tourister வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டி ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டி ஓனர் பக்காவாக வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். ஸ்டிக்கரிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ரைட் சைடு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். 4 டயருமே ஒரிஜினலுங்க. 4 டயருமே நல்லா கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். 2015க்கு 2015 மாடலு 2 ஓனரில் தாங்க இருக்குங்க. ஸோ அதனால தான் வண்டி இவ்வளோ தெளிவாக இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிருங்க. நான் பண்ணி கொடுத்துறேன், எடுத்து கொடுத்துறேன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். தீபமில் ஆடியோஸ் போட்டிருக்கிறாங்க, சொல்லவே தேவையில்ல அவள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்றது. தீபம் ஆடியோஸ் வந்து ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருக்கிறாங்க. சரௌண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே தெளிவாக தாங்க இருக்குது. டிரைவருக்கு ஒரு ஃபேன் வந்துடும், ஒரு கிறிஸ்டல் பால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, சின்னதாக ஒரு டிவி கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ வீடியோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு, பிளாட்ஃபார்ம் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாமே 2015லேயே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் tourister கோச்சினை பற்றின அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 15,25,000 ரூபா சொல்கிறாருங்க. 15 25 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. இன்சூரன்ஸு நான் போட்டு கொடுத்துறேன்றதையும் சொல்லியிருக்கிறாருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.